இப்போ உங்களுக்கு இருக்கிற எல்லா மிகப்பெரிய பிரச்சனையுமே வேற ஒண்ணுமே இல்லைங்க. உங்க பால்காரன் பாக்கி, EMI பாக்கி, இந்த லெவல் பிரச்சனை தாங்கய்யா. நீங்க இல்ல இல்ல சாமி, எனக்கு கேன்சர் வியாதியா இருக்கு, எப்ப சாவேன்னு தெரியாது, நைன்டிஸ் கிட்டு கல்யாணமே ஆகல, தண்ணி கழியாமலே செத்து போயிடணும்னு பயமா இருக்கு, இல்ல சாமி படாத டிப்ரெஷன், எத்தனையோ வருஷமா மெடிசன் சாப்பிட்டுட்டு இருக்கேன், டிப்ரெஷன்ல இருந்து வெளியில வர முடியல சாமி, இல்ல இல்ல சாமி வேலை கிடைக்கல, கிடைச்ச வேலையில ஒட்டி நிக்க முடியல. நீங்க என்ன பிரச்சனை வச்சிருந்தாலும் சரிங்க, அது உண்மையில ஒருத்தனுக்கு ஆயிரம் கோடி லாட்டரியில் அடிச்சா அவனை புடிச்சிட்டு இருக்கிற சகல விதமான பணம் சார்ந்த பிரச்சனைகள் காணாமல் போவது போல, அதுக்கப்புறம் அவன் பால் பாக்கி, EMI இதை பத்தி கவலைப்பட போறானா? கிடையாது. அதே மாதிரி உங்களுக்கு உள்ளும் வெளியிலும் இருக்கும் சகல பிரச்சனைகளுமே காலம் உங்களை சஃபகேட் பண்ணி அதனால ஏற்படுற புழுக்கம் தான் உங்களுடைய அத்தனை பிரச்சனைகளும். கால விரிவை பற்றி புரிந்து கொண்டீர்களானால் உங்களுடைய அத்துணை பிரச்சனையும் காணாமல் போய்விடும். உள்ளுக்குள்ள எப்படி நித்திய நிகழ்விலே இருப்பதுன்னு புரிஞ்சிரும். இகத்திலே ஒவ்வொரு வினாடியையும் மேலாண்மை செய்வது மூலமா வாழ்க்கையை மேலாண்மை செய்து பெருவெற்றி அடைவீர்கள். இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு பரமசிவ சக்திகள் அனைத்தையும் வெளிப்படுத்த துவங்கி விடுவீர்கள்.